வணக்கம் நேயர்களே, இன்று அபிராமி அந்தாதியின் 32 மற்றும் 33ஆம் பாடலும் அதன் விளக்கமும் காண்போம். அந்தாதி 32. ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லல் பட இருந்தேனே, நின் பாதமென்னும் வாசக் கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் ஈசர் பாகத்து நேரிழையே. விளக்கம்: அபிராமி தாயே, எமது ஈசனது இடபாகத்தில் தானொரு பகுதியாக அமைந்தவளே, இப்பிறவியின் பந்தபாச தொடர்பினால் உண்டான கடல் போல் அளவில்லாத ஆசைகளுக்கு அடிமையாகி நான் செய்த செயல்களின் விளைவினால் இரக்கமற்ற எமனின் பாச வலையில் சிக்கித் தவிக்க இருந்த என்னை தக்க நேரத்தில் மனமிகு உன்னுடைய தாமரை மலர் பாதங்களை என் தலைமீது இட்டு என்னை வலிய வந்து ஆட்கொண்ட தாயே, உன் அரும்பெரும் கருணையை என்னவென்று உரைப்பேன் நான். இவ்வந்தாதியை கூறிவர இயற்கைக்கு மாறான மரணத்தை தவிர்க்க இயலும். அந்தாதி 33. இழைக்கும் வினை வழியே அடும் காலன் என்னை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய் அத்தர் சித்தமெல்லாம் குழைக்கும் களப குவிமுலை யாமலை கோமலையே உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தே. விளக்கம்: தாயே, அபிராமி அன்னையே, நான் செய்த தீய வழிகளுக்காக என்னை நெருங்குகின்ற எமன் என்னை துன்புறுத்தி வதைக்கும் பொழுது சிவபெருமானின் சித்தத்தையெல்லாம் குழையச் செய்கின்ற சந்தனம் பூசிய தாயான உன்னை அழைப்பேன். இளமையான கோமளவல்லி தாயே, அப்போது அஞ்சேல் என நீ ஓடி வந்து என்னை காத்தருள்வாய். இவ்வந்தாதியை கூறிவர இறக்கும் தருவாயிலும் அன்னை அபிராமியின் நினைவிருக்கும்.